எங்க போற இப்ப அவசரமா?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஆமா, அழகா இருக்கு, நான் மட்டும் பாரு.
உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
Welcome to Vikram vlogs.
Welcome to great Kirikalan magic show.
Mike ஒழுங்கா கேட்கறான்னு தெரியல, வேற சவுண்டா இருக்கு. ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து, ஒரு 2 வாரம் 3 வாரம் இருக்கும். இன்னைக்கு வெளில வருவோம். ரொம்ப நாள் ட்ரிப்பு கல்லணை வரணும் அப்படின்னு. கல்லணை நமக்கு பக்கம் தான் இருந்தாலும் வந்து வர முடியல. இப்போதான் வந்திருக்கோம். அது ஓசியில் வந்திருக்கோம், மாமாவோட ஃபேமிலியோட மாமா வந்திருக்காரு. இப்போ உள்ள போயிட்டு ஃபுல்லாக பார்ப்போம். இவர் தான் பிரணவ். நம்ம வீடியோ ஒரு சின்ன பையன் வருவான்ல, கிருஷ்ணாந்தன், அவனோட தம்பி. பாய் சொல்லு. ஓகே, இப்போ உள்ள போயிட்டு ஃபுல்லா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
A few minutes later.
என்னப்பா? பாப்பா அண்டை எடுத்து உட்காரு. அப்பாட்டா பண்ணுமா? கீழே போனாதான் பெட்ரோல் இல்லப்பா தம்பி, டோ பண்ண வண்டி வருது. எங்க போறப்ப அவசரமா? ஆ, சரி, நம்ம
குடும்பமா எங்க இருந்து வரீங்க? நாங்க குடும்பமாவா மலைப்பட்டில இருந்து வரோம்.
சரி, ஓகே. சரி சரி.
என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அப்பு அழுதாரா இல்லையா? அப்பு அழுதாரா? ஏன் அழுதாரு? உனக்கு பயமா இருந்துச்சா என்ன? பயமா இருந்துச்சா?
நான் வந்து தஞ்சாவூர்ல இருந்து வரேன். ஆமா.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தங்கம்.
கூப்பிடுங்க. ஆள் எங்க போடுறீங்களா டாட்டா?
நான் டாக்டர் போடல.
ஏன் உங்க கையை கட்டுங்க, கையில போட்டுருக்காங்க பாடுறா. அவங்க நீங்க போடுங்க, அவங்க பேர் அவங்க போடுங்க, நீங்க போடுங்க. இங்க
என் பேர் இல்ல, இங்கிட்ட அம்மா இங்கிட்ட அப்பா.
அவங்க அம்மா பேர் போட்டுருக்காங்க. எப்பா சாமி. சரி சரி, போ போ. போறீங்களா? அப்ப
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா வருங்கால.
எப்படி இப்ப எங்க போற? இப்ப அவசரமா எங்க போற? எங்க போற இப்ப அவசரமா? நம்ம சரி, நம்ம வண்டி எங்க? யானைகிட்ட ஏத்திருக்க. போய் எத்தனை மணியா போயிட்டு வர? போன வந்துட வேண்டியதான். வந்து அங்க வண்டி இருக்கு, எடுத்துட்டு போயிட வேண்டியதான். சரி, யார் யாரு நம்ம? யாரு பின்னாடி? யார் இவரா? காண ஐயா, ஏதோ கொஞ்சம் விவரமான ஆளா தப்பிச்சு வந்துட்டேன். என்னண்ணே? யாரு?
தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாமே கவர்மெண்ட்ல. பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே. சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ.
வண்டி சாவி எங்கப்பா? நம்ம வண்டி சாவி, நம்ம வண்டி சாவி எங்க? வண்டி ஓனர் அப்ப நீ இல்லையாண்ணே?
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. மறுபடியும்.
அதுக்காண்டி தான் வந்திருக்கு. புதினா ஒரு புதிய போடு, புதிய போடு. என்னண்ணே டைம் ஆயிடுச்சா? மீன் வாங்காம சும்மா போயிட்டு வந்துடுமா? மீனெல்லாம் வேண்டாமா? சைடிஸு வேண்டாமா? வேண்டாம். ஆமாம், சொந்த ஊரே கல்லணை தானா? வடச்சேரியா? என்ன வடச்சேரியில வந்து பைக் எங்கே போட்டு போயிட்டா? அது நம்ம பைக் இல்லைங்கிறியா? என்ன பாதை கிடையாதானே? வானே கிட்ட பார்த்து பார்த்து. ஏ அட இருங்க, கடையை சாத்திடுவாங்க.
சில பறக்கும் காரை என்னைக்கு
என்னது?
ஏன் இவ்வளவு கூட்டமா இருக்கு? அது கார் வரனால தான். கார் வரனாலயா? வேற என்ன வழி பண்ணலாம் இப்ப? யாரு வேண்டாம் இருக்கா? எங்கடா உன் அம்மா? எங்கடா உன் அம்மா? யாரா வேலை தூக்குறீங்க? அவனை காட்டுறா, காட்டுறா அப்பு, காட்டுறா அப்பு. அவனை காட்டுறா. கிருஷ்ணாந்து. சப்தா இது. கிருஷ்ணாந்து. யாரு வேண்டாம் இருக்கா? எங்கடா உன் அம்மா? எங்கடா உன் அம்மா? யாரா வேலை தூக்குறீங்க? என்னப்பா? பாப்பா அண்டை எடுத்து உட்காரு. அப்பா என்ன பண்ணுமா? கீழே போனாதான் பெட்ரோல் இல்லப்பா தம்பி, டோ பண்ண வண்டி வருது. அப்பா அம்மாட்ட போறியா? எங்களை ஓசில கார்ல கூட்டி வந்த மாமா இவருதான். பேசுங்க, பேசுறா. ஓசில கூட்டி வந்தாரு. இந்த புதல்வனை பெற்றவங்க அவங்கதான். பேசுங்க. வா, பேசுடா, பேசு. எப்படி இருந்துச்சு கல்லணை? எப்படி இருக்கு? கூமாப்பட்டி அளவு இருக்கா இல்லையா கல்லணை? பேசுறா, எங்க வந்து பேசுறா? பேசு, பல்லு பேசு, பேசுறா.